ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் பங்காரு அம்மாவுக்கே. நான் இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுங்க அம்மா. தொண்டன் நான் இழந்ததையெல்லாம் எனக்கு திரும்ப கொடுங்கள் என அம்மாவிடம் கேட்டேன். நீ இழந்தது எவை என அம்மா கேட்டார்கள். பலவும் இழந்திருக்கிறேன், கணக்கில்லை அம்மா என்றேன். நான் இழந்தது கொஞ்சமா நஞ்சமா? லிஸ்ட் போட்டு சொல்லவா? உன்னால உன்னால இயலுமா என்றார்கள். சொல்கிறேன் அம்மா என கூறத் தொடங்கினேன். கால மாற்றத்தின் என் இளமையை இழந்தேன் அம்மா. கோலம் மாறி அழகையும் இழந்தேன். வயதாக ஆக உடல் நலம் இழந்தேன். இன்னும் எதையென்று சொல்வேன் நான்? என் தாயை இழந்தேன், தந்தையை இழந்தேன், உறவுகளை இழந்தேன் அம்மா. என்னிடம் எதுவெல்லாம் உனக்கு மீண்டும் வேண்டும்? கேட்கும் பொழுது எதையெல்லாம் இழந்தேனோ அதையெல்லாம் மீண்டும் தாருங்கள் அம்மா என்றேன். அழகாக சிரித்தார்கள் நம் பங்காரு அம்மா. மகனே, கூறிய அருள்வாக்கின்படி நீ தொண்டு செய்து வந்தால் உன் ஊழ்வினையின் துயரங்களை அனுபவிக்காமல் கொடுமைகளை இழந்தாய். வயது மூப்பினால் உன் தாய் தந்தை இறந்தாலும் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நானே துணையாக இருப்பதால் உனக்கு தேவையானதை நீ கேட்காமலேயே நானே உனக்கு தந்து விடுவதால் உன் வேதனைகளை இழந்தாய். கல்வி கற்றதால் அறியாமையை இழந்தாய். உழைப்பின் பயனால் வறுமையை இழந்தாய். உனக்கு செவ்வாடை சக்திகளின் புதிய உறவுகள் கிடைத்ததால் தனிமையை இழந்தாய். மன்ற வழிபாட்டில் தவறாமல் கலந்து கொண்டதால் நல்லறிவு நல்ல பண்புகள் உனக்கு வந்ததால் வந்ததால் எதிரிகளை இழந்தாய். சொல்லு சொல்ல இன்னும் நிறைய இருக்கு, இது போல சொல்லவா இன்னும் என்றார்கள் அம்மா. நீ இழந்ததையெல்லாம் வேண்டுமென்று கேட்டாய், இவை அனைத்துமே உனக்கு திரும்ப தரட்டுமா என்றார்கள். திகைத்து போனேன். இழப்பின் மறுபக்கம் எதுவென்று உணர்ந்தேன். வாழ்க்கையின் ஓட்டத்தில் இழப்பில் இழப்பும் பேறுதான்.
ஓட்ட
இழந்ததை அறிந்தேன், இதயம் தெளிந்தேன். கனவு கலைந்தது கனவு கலைந்தது கண்டது கனவுதான். ஆனால் அம்மா சொன்னது நிஜம். இனி அம்மாவிடம் கனவிலும் கேட்பதற்கு ஏன இனி அம்மாவிடம் கனவிலும் கேட்பதற்கு என எதுவும் இல்லை. ஒன்றே ஒன்றை தவிர. அது இதுபோல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மறவாமல் உன் பாதம் பணிந்து வாழ உன் இதயத்தில் அடியேனுக்கு ஒரு இடம் கொடு அம்மா. வேறு எதுவும் எனவே வேண்டாம் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் பங்காரு அம்மாவுக்கே.